Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதிவான விசித்திரமான கின்னஸ் சாதனைகள். இதில் நடிகர் அக்ஷய்குமாரும் இருக்காரு. என்ன பண்ணாருன்னு தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் இறுதி வாரத்தில் நுழைந்து விட்டோம். இன்னும் ஒரு வாரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குள் நுழைய உள்ளோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றில் ஆர்வம் இருக்கும். இப்படி ஒரு ஆர்வத்தில் ஒரு விஷயத்தை செய்யும் போது அதில் ஒரு வித சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். இப்படி ஆர்வத்தில் செய்யும் பல விஷயங்கள் ஒரு கட்டத்தில் சாதனைகளாக மாறி கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளன. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் இறுதியில் இருப்பதால் இந்த ஆண்டில் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் பதிவான சில விசித்திரமான சாதனைகளை சற்று நினைவு கூர்வோம். முக்கியமாக இந்த கின்னஸ் சாதனை புத்தகத்தில் ஹிந்தி நடிகர் அக்ஷய்குமார் அவர்களும் இந்த ஆண்டில் இடம் பிடித்துள்ளார். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதிவான வினோதமான கின்னஸ் சாதனைகள் என்னென்ன என்பதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாங்க. ஹெலிகாப்டரில் புல்லப்ஸ். பொதுவாக தரையில் புல்லப் செய்ய சொன்னாலே கஷ்டமாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட புல்லப்பை ஹெலிகாப்டரில் செய்ய சொன்னால் எப்படி இருக்கும்? நிச்சயம் இப்படி யாராவது கேட்டால் பலரும் பைத்தியம் பிடித்து விட்டது என்றுதான் கூறுவோம். ஆனால் அர்மீனியாவின் ஹமாச்சாஸ் ஹலோயன் ஒரு நிமிடத்தில் ஹெலிகாப்டரிலிருந்து முப்பத்தி ரெண்டு புல்லப்களை செய்து உலக சாதனையை புரிந்துள்ளார். அடுத்ததாக தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த பெத் நீல் மற்றும் கனடாவை சேர்ந்த மைல்ஸ் குளூட்டியர் இன்ஃபினிட்டி குளத்தில் மூழ்கி நீருக்கடியில் சுமார் நான்கு நிமிடங்கள் மற்றும் ஆறு வினாடிகள் வரை மொத்தத்தை பகிர்ந்து கொண்டு கின்னஸ் உலக சாதனையை புரிந்துள்ளனர். எப்படியெல்லாம் ஜோடியா கின்னஸ் சாதனை படைக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்க. அடுத்ததாக நீங்க நினைக்கிறது கண்டிப்பா இல்லைங்க. மூணு மூணு நிமிடத்தில் அதிக செல்ஃபி. அதாவது நடிகர் அக்ஷய்குமாரும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ஒரு கின்னஸ் சாதனை படைத்துள்ளார் என்பது தெரியுமா? அதுவும் செல்ஃபிக்களை எடுத்து கின்னஸ் சாதனை படைத்துள்ளார். ஏற்கனவே அமெரிக்காவைச் சேர்ந்த ஜேம்ஸ் ஸ்மித் மூன்று நிமிடங்களில் நூத்தி அறுபத்தெட்டு செல்ஃபி சாதனை புரிந்திருந்தார். இந்த நிலையில் அக்ஷய்குமார் மூணு நிமிடங்களில் சுமார் நூத்தி எண்பத்தி நான்கு செல்ஃபிக்களை எடுத்து அந்த சாதனையை முறியடித்துள்ளார். உங்களுக்கு தக்காளி சாஸ் பிடிக்காது என்றால் நிச்சயம் இந்த சாதனை உங்களுக்கு புல்லரிப்பை ஏற்படுத்தும். ஏனெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி பவேரியாவைச் சேர்ந்த ஆண்ட்ரே ஆர்டோலஃப் ஒரு சாதனை படைத்தார். அது என்னவெனில், ஒரு லிட்டர் தக்காளி சாஸை ஒரு நிமிடம் கூட இல்லை, வெறும் ஐம்பத்தைந்து புள்ளி இருபத்தோரு வினாடிகளிலேயே குடித்து சாதனை புரிந்துள்ளார். அடுத்ததாக குறுகிய நேரத்தில் ஜெங்காவை அகற்றுவது. அதாவது நீங்கள் இதுவரை ஜெங்காவை விளையாடி உள்ளீர்களா? இந்த ஜெங்கா விளையாட்டை ஒரு புதிய நிலைக்கு ஒருவர் கொண்டு சென்று உலக சாதனை புரிந்துள்ளார். அது என்னவெனில், பொதுவாக ஜெங்காவை கைகளில் தான் விளையாடுவார்கள். ஆனால் நாக்கில் விளையாடி உலக சாதனை படைத்துள்ளார். உலகின் மிக நீளமான நாக்கை கொண்ட மனிதரான நிக் ஸ்டோஃபெல் தனது நாக்கால் ஐந்து ஜெங்கா பகுதிகளை மிக வேகமாகவே அகற்றி புதிய கின்னஸ் சாதனை படைத்துள்ளார். அடுத்ததாக இவர் ஐம்பத்தைந்து புள்ளி ஐநூற்றி இருபத்தாறு வினாடிகளில் அடுக்கிலிருந்து ஐந்து ஜெங்கா தொகுதிகளை நீக்கியுள்ளார். இவர் ஏற்கனவே உலகிலேயே நீளமான நாக்கை கொண்டவர் என்ற உலக சாதனையையும் படைத்துள்ளார். இவரது நாக்கின் நீளம் சுமார் மூணு புள்ளி தொண்ணூத்தேழு இன்ச் ஆகும். மனிதர்களால் மட்டும்தான் சாதனைகளை புரிய முடியும் என்று யார் சொன்னார்கள்? இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் கொக்கோ கொக்கோ என்ற நியூ ஃபைவ் நாய் ஒரு புதிய சாதனையை படைத்துள்ளது. ஆறு வயதான இந்த நாயின் கண் இணை பதினேழு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் நீளத்தில் உள்ளது. இதனால் இது உலகிலேயே நீளமான கண் இமை கொண்ட நாய் என்ற சாதனையை படைத்துள்ளது. நீங்கள் மேக்கப் விரும்பியாக அல்லது மேக்கப் பொருட்களை சேகரிப்பதில் ஆர்வம் கொண்டவராக இருந்தால் இதுவரை நீங்கள் எத்தனை லிப் பாம்களை வைத்திருப்பீர்கள்? அதிகபட்சமாக பத்து வைத்திருக்கலாம். ஆனால் ஏழு வயதான ஸ்கார்லெட் செங் லிப்காம்களின் மீதான ஆர்வத்தால் ஏகப்பட்ட லிப்காம்களை சேகரித்து வைத்துள்ளார். தற்போது இவரிடம் மொத்தம் மூணாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தெட்டு லிப்பாம்கள் உள்ளன. இந்த லிப்காம்களை இந்த சிறுமி மூன்று வயதிலிருந்து சேகரிக்க ஆரம்பித்துள்ளாராம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.